நம்ம ஆலங்குளத்தில் நிற்கும். மெயினான லொக்கேஷன். ஆலங்குளத்துலேருந்து 6 கிலோமீட்டர் வந்தால் போதும். சூப்பராக ஒரு சென்ட்டுக்கு 24,000 ரூபா. பாருங்கள், நெல்லி மரம் ஃபுல்லுமே நெல்லி மரம். மெயின்டெனன்ஸே இல்லாமல் இருக்குது. தார் ரோட்டு மேலே ஆலங்குளம் டு நம்ம அம்பை போகிற ரோட்டில் ஆலங்குளம் மெயின் ரோட்லேருந்து ஒரு 200 மீட்டர் வந்தாலே போதும். தார் ரோட்டு மேலே இருக்குது. இப்போ எல்லா விவரத்தையும் டீட்டெயிலாக சொல்லுதேன். ஃபுல் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். கிணறு பார்த்துக்கிடுங்க. கிணறு சர்வீஸ் தனி சர்வீஸ் நமக்கு மட்டும்தான். கிணத்துல ஒரு நாள் மட்டும் தம்பிக்கு பங்குண்டு. அது ஆனால் யூஸ்லாம் பண்ண மாட்டாங்க. தனி ஃப்ரீ சர்வீஸ் நம்ம பேரில் தான் இருக்கும். 4.25 ஏக்கரும் மொத்தமாக எடுக்கிறவங்களுக்கு தனி கிணறு ஃப்ரீ சர்வீஸோடு வந்துடும். ஃப்ரீ சர்வீஸ் உங்கள் பேரில் தான் இருக்குது. சர்வீஸில் வந்து தம்பிக்கு பங்கு கிடையாது. அதனால் ஒரு சர்வீஸ் மட்டும் மாறும். வேறு என்ன டீட்டெயில்னாலும் கால் பண்ணுங்கள். எல்லா உரஞ்சி தான். நெல்லி மரம்லாம் நல்லா காய்ச்சி கிடக்குங்க. இப்படி கொலை கொப்பாக இருக்குது. இப்போ மெயின்டெனன்ஸ் இல்லாமல் இருக்குது. நல்லா மெயினான லொக்கேஷன். நல்லா விவசாயம் பார்க்கவங்க, ஆலங்குளத்தில் பார்க்கவங்க இந்த இடத்த வந்து பாருங்கள். ஏன்னா ஊர் பேரெல்லாம் சொல்ல மாட்டோம். பக்கத்துலேயே ஊர் இருக்குது பாருங்கள். சர்ச்செலாம் பாருங்கள், பக்கத்துலேயே இருக்குது. நேரடியாக வாங்க, எங்களை நம்பி வாங்க. ஓனர்கிட்ட கொண்டு விடுறது எங்கள் பொறுப்பு. இந்த உள் கமிஷனு, இந்த ரேட்டை கூட்டி சொல்லுது, அந்த வேலைலாம் எங்கிட்ட கிடையாது. ஓனர் சொன்ன ரேட்டால இருந்து கம்மியாக தான் சொல்லியிருக்கோம். முடிஞ்ச அளவு நம்ம கம்மி பண்ணி பேசி முடிப்போம். அதான் நம்ம வியாபாரம் தெளிவாக இருக்கும். பாருங்கள் எவ்வளோ தெளிவாக இருக்குன்னு. மரம்லாம் பாருங்கள் எப்படி காய்ச்சி கிடக்குன்னு பாருங்கள். ஏன்னா மாடு எல்லாம் மேய்ஞ்சி கிடக்கு. வேலி எல்லாம் பாதி வேலி எல்லாம் போட்டிருக்கு. சப்போட்டா மரம் நிக்கி, எல்லா மரமும் நிக்கி. மண்ணும் நல்ல மண். போரு 2 போர் இருக்குது. இதில் ஒரு போர் இருக்குது, அங்கே ஒரு போர் இருக்குது. தனி கிணறு, ஃப்ரீ சர்வீஸு செட்டாக இருக்குங்க. எல்லா வகையும் இருக்குது. வந்து நீங்கள் பாருங்கள், டாக்குமெண்ட் எல்லாம் செக் பண்ணுங்கள், லீகலெல்லாம் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்க. நேரடியாக ஓனர் யார் பேரில் நீங்கள் அட்வான்ஸ் கொடுக்கீங்களோ அவங்க தான் ஓனராக இருக்கும். இல்லை நீங்கள் கையெழுத்தே போடண்டாம். அந்த மாதிரி தான், பணமே கொடுக்கண்டாம். பாருங்கள், எல்லாமே நெல்லி மரம் எல்லாமே இருக்குது. உருவாக்குங்க, சூப்பராக உருவாக்கலாம். தார் ரோட்டு மேலே, தார் ரோட்டு மேலே இப்படி ஒரு இடம் கிடைக்க வாய்ப்பே இல்லை.
தார் ரோட்லேருந்தே இடம் ஸ்டார்ட் ஆகுதுங்க. 40 அடி ஃப்ரண்டேஜ் இருக்குது. முகப்பு கம்மி தான். உள்ளே போனோன்னா இடம் விரிதுங்க. நல்லா பெரிய இடமா இருக்குது. சீக்கிரம் வந்து பாருங்கள். மெயின்டெனன்ஸ் ரொட்டேட் ரூட்டு அடிச்சிங்கன்னா பெரிய இடமா இருக்கும். ஆலங்குளத்தில் மெயினான இடம்.